Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு இருபத்தி ரெண்டு அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார். சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது. ஒரு அக்டோபர் பதினெட்டு அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து ஒரு நவம்பர் லெவன்த் வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் லெவன்த்தில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். ரொம்ப சாமிங்கானவங்க, ரொம்ப நீதி நேர்மை ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறவங்க, அவங்க தான் இந்த துலாம் ராசி. அவங்க பார்க்கவும் சாமிங்காக இருப்பாங்க. அந்த பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய சிம்பிள் வந்து அந்த தராசு சிம்பிள் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப பேலன்ஸ்டானவங்க, கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. நீதி நேர்மையை கரெக்டாக கொண்டு போகிறவங்க தான் துலாம். ஓகே, ஜாக்பாட் ராசி. இந்த இந்த குரு அதிசாரம், குரு பயிற்சி, இந்த குரு இப்போ நம்ம வக்ரம் பார்க்குறது, இது எல்லாத்துலேயும் ஒரு ஜாக்பாட் ராசியாக துலாமும் ஒன்று. ஏன்னா ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் வந்து துலாமை பார்த்துட்ருக்கார். சரி, ஓகே, டன். இப்போ இதனால் என்னென்ன நடக்க போகுது? ஒன்று, துலாமுக்கு ஓவராலாகவே துலாமுக்கு வந்து நல்ல நேரம். ஏன்னா குரு பகவான் அவங்க ராசி லக்னத்தையே பார்த்துட்ருக்காரு. சூப்பர். அப்படியே நம்ம வந்து அதிசாரம்லாம் நடந்தால் கூட திருப்பியும் துலாமுடைய ரெண்டாவது வீட்டை தான் பார்க்குறாரு. ஸோ எப்படியும் பணம் நம்ம கைக்கு வரும். ஒன்று, நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா இருந்தாலே சுற்றி எல்லாமே நல்லா தான் நடக்கும். அப்படியே இல்லைன்னா பணம் விஷயம் நம்மளுக்கு நல்லது நடக்கும். சூப்பர். இதுக்கப்புறம் என்னென்ன, மூணாம் வீட்டையும் பார்க்குறாரு. நீங்கள் ஏதாவது ப்ரமோஷன் ட்ரை பண்ணணும், எக்ஸாம்ஸ் எதனா எழுதணும், உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் வந்து ஒரு நிறைய பேர் துலாமில் இருக்கவங்க நிறைய பேர் லாயர்ஸாலாம் இருக்காங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் அக்கௌண்டன்ஸாக இருப்பாங்க. அந்த கம்யூனிகேஷனும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது சம்மந்தமாகவும் என்னென்ன யார்கிட்ட பேசணும், இல்லை ஏதோ ஒரு இடத்துல நான் ஸ்பீச் கொடுக்கணும், இல்லை மேனேஜர்கிட்ட போய்ட்டு என் ப்ரொமோஷன் பற்றி பேசணும், இல்லை என்னுடைய தம்பி தங்கச்சிங்க கிட்ட போயிட்டு, இல்லை எங்கள் ஜூனியர்ஸ் கிட்ட போயிட்டு நான் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணணுன்றது வந்து இப்போ வந்து டைம் நல்லாயிருக்கு. உங்களுடைய இளைய சகோதரர்கள் இல்லை உங்களுடைய ஜூனியர்ஸ் இவங்கக்கிட்ட போய் ஏதோ ஒன்று சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான டைம். முக்கியமாக நிறைய பேர் பேங்க்கில் இருப்பாங்க.
துலாம் ராசிக்கு நிறைய பேங்க் எக்ஸாம்ஸ் போவாங்க. இந்த பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, ஃபினான்ஸ் சம்மந்தமாக ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களுக்கு ஏதோ எக்ஸாம் எழுதுறதுக்கு சம்மந்தமாக இருக்கிற எல்லா விஷயத்தையுமே இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ஒன்று. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க, இவங்களுக்கும் இது ரொம்ப நல்ல டைம். நம்ம எப்போவுமே சொல்கிறது அதுதான். கோடி கோடியாக போட்டு வீடு வாங்குகிறோம், லட்ச லட்சமாக போட்டு வண்டி வாங்குகிறோம். அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஜோதிடரை பார்த்து எந்த கலரில் வண்டி வாங்கினா எனக்கு நல்லது, எந்த பக்கம் வாசல், மாடி வீடா கீழ் வீடான்றதை பார்த்துட்டு நீங்கள் ஜோதிடர் ஆலோசனையோடு வீடு வண்டி வாங்கினா அது காலத்துக்கும் நமக்கு தலைமுறை தலைமுறையாக வர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வீடுகள் தலைமுறை தலைமுறையாக வர விஷயம் அது. சரி, ஓகே. அடுத்து குடும்ப சந்தோஷமும் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேவா? ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இது ஜாக்பாட் ராசி, எல்லாமே நல்லபடியாக இருக்குது. குடும்ப சந்தோஷமாக இருக்குது, எதிரிகள் தொல்லை கம்மியாகும். நீங்கள் கோர்ட்லலாம் கேஸ் இருந்தால் அதெல்லாம் ஈஸியாக சால்வ் ஆகும். திருமணத்துக்கு யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா அதுவும் கை கூட்டுறதுக்கு ரொம்ப நல்லது. ஏற்கனவே பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, பட் மேரேஜ் தான் தள்ளி போகிறதுனா இப்போ அது எல்லாமே ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. இந்த டிசம்பர் வரைக்குமும் டைம் நல்லாயிருக்கு, டிசம்பர் அப்புறமும் டைம் நல்லாயிருக்கு. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இன்றே செய் அதை நன்றே செய்யணுவாங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அது ரொம்ப நல்லது. சரி, இன்னொரு நல்ல விஷயங்கள் என்னென்னா ஒன்பதாம் வீடு பத்தாம் வீட்டையும் குரு பார்க்குறாரு. அப்போனா என்ன நடக்கும்? ஒன்பது, நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் எதுனா அப்ளை பண்ணணும்னா அப்ளை பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய ஒரு குருமார்கள் ஸ்டேட்டஸில் யாரோ இருக்காங்க, இப்போ மேனேஜர் கூட குரு தான். உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்களாம் குருங்க, சரியா? உங்களை விட வயசு கம்மியானவங்க கூட உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்கன்னா அவங்களும் ஏதோ ஒரு விதத்தில் குரு. ஏன்னா எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பத்து பதினஞ்சு வயசு என்னோட பெரியவங்களாக இருப்பாங்க, இல்லை பத்து பதினஞ்சு வயசு என்னோட சின்னவங்களாக இருப்பாங்க. சின்னவங்ககிட்டையும் நான் டெக்னாலஜி சம்மந்தமாக நிறைய கற்றுக்கிறேன். ஸோ அவங்களும் எனக்கு ஒரு விதமான குரு தான். ஸோ உங்களுக்கு யாரோ நல்லது சொல்ல போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட உக்காந்து அட்வைஸ் கேட்குறது. ஏன்னா இன்றைக்கி அட்வைஸ் தான் ரொம்ப முக்கியமாகிடுச்சு. நல்ல அட்வைஸ் பண்ணுறது தான் இன்றைக்கி ஆள் இல்லை. உண்மையிலே அட்வைஸ் சொல்கிறவங்க பார்த்தா பயந்து ஓடி போன காலம் போய் இப்போ அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கு காசு கொடுத்து நம்ம கேட்குறோம். அந்த நிலைமைக்கு வந்துட்டோம். நல்லது சொல்கிறவங்க தான் இன்றைக்கி கம்மி. அதை யார் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட உக்காந்து பொறுமையாக கேட்டு அதை நீங்கள் எழுதிக்கிறது ரொம்பவும் நல்லது. பத்தாம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால நீங்கள் வந்து வேலையில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சரிங்களா? வேலை சம்மந்தமாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் யாராவது முக்கியமாக கடல் தாண்டி போகிறவங்க, இப்போ இந்தியா தாண்டறனாவே கடல் தாண்டி தான் போக போகிறோம். கடல் தாண்டாமல் போனால் பாகிஸ்தான் தான் போகணும். அது நிறைய பேர் போக போகிறது கிடையாது இப்போ. ஸோ ஃபாரின் போகிறவங்க எல்லாமே இப்போ ட்ரை பண்ணலாம். அதுக்கும் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸஸ், பட்டு துணிகள் போ அதிகமாக போடுங்க, உங்களுக்கு நல்ல ராசியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பால் சம்மந்தமான பொருட்களும் நிறைய சாப்பிடுங்க, உங்களுக்கு ஆகர்ஷண சக்தியை அதிகரிக்கும். ஸோ நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன, நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த நாலுன்றது டிசம்பர் பத்து வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது, சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது, கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம், மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு அஞ்சில் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு ninety days, March eleven two thousand six வரைக்கும் இருக்கும் ஒரு நைன்ட்டி டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்ம நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதவி போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது, குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருபத்தி ரெண்டாம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும். நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க, அந்த மக்கள் ஒரு ஆறு மாதம் கேப் கட்சி இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும், உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வ வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் ஒன்றும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.